Hi friends, welcome to sheeja lifestyle. இது நான் போன வீடியோ நான் போட்டிருப்பேன், என் மாடி தோட்டத்தில் பூத்த பூக்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது, எவ்வளோ தொட்டிங்க இருக்குங்கிறத. இனி செகண்ட் பார்ட் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி அந்த போன பார்ட்டில் போட்டதில் இது மொட்டாக இருந்த பூக்கள் இப்போ பாருங்கள் எப்படி விரிஞ்சு நிற்குதுன்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சா. இதுக்கெல்லாம் தான் சேர்த்து கட்டுறதுக்கு தான் ஒரு கம்பு நான் கட்டி வச்சிருக்கிறது. அது ஏன்னா கொஞ்சம் விரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே தாந்து அப்படியே சரிஞ்சு இப்படி வந்துடும். அதனால் அதை கட்டி வைக்கிறதுக்கு வேண்டி அந்த கம்பு நான் ஊனி வச்சுருக்கேன். என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வாங்க அப்படியே நமக்கு வீடியோவும் பார்த்துட்டு வந்துடலாம். செகண்ட் பா செகண்ட் பார்ட் வீடியோ. இதுவும் நான் லால் பார்க்லேருந்து வாங்கிட்டு வந்த ரோஸ். இதை நான் லாங் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். ரெண்டு ரோஸ் வாங்கினால ஒரு ரோஸ் பட்டு போயிருச்சு. இது ஒண்டியாக தில்லில் எடுத்து வந்துட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் லைட் எல்லோ கலரில் இருக்கும், அப்புறமா டார்க் ஆரஞ்சு கலர் மாதிரி ஆயிரும். இது மினியேச்சர் ரோஸ்ன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கேயே மூணு மொட்டு விட்டுருக்கு. அதுக்குள்ளே ஒரு கத்திரிக்காய் செடி தானே முளைச்சது விட்டுட்டேன், அப்படியே நிற்கட்டும் அப்படின்ட்டு, காய்ச்சா காய்க்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அடுத்து பக்கத்தில் இருக்க ரோஸை காமிச்சு தரேன் பாருங்க. இது மூக்குத்தி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்ன ஒயிட் கலர் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது ரோஸ்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சின்னதாக இருக்குது. இந்த மல்லிப்பூ, சின்ன மல்லிப்பூ இருந்த மாதிரி அவ்வளோ அழகு. இப்போ கொஞ்சம் தான் பூத்துருக்காங்க. பூக்கூட ஐட்டம் நிறைய பூப்பாங்க, இப்போ கொஞ்சம் பூத்துட்டு இருக்குது. இதுவும் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். தெரியவே மாட்டேங்குது, எல்லாம் அடுக்கி பறக்கி வச்சுருக்கனால அப்படி இருக்குது. இதுவும் ஒரு செடி வாங்கி வச்சதான். இது ரெண்டு பாட்டில் இருக்கிறது. இது ஒரு செடி, இது ஒரு பாட்டில் இருக்கிற இன்னி ஒரு செடி. ஆனால் நான் ஒரே ஒரு ரோஸ் தான் வாங்கினேன். எவ்வளோ ரோஸ் உருவாக்கியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு ரோஸ் உருவாக்கியிருக்கேன். இனி ஒரு சைடில் இருக்குது இதே மாதிரி ரோஸ் என்கிட்ட. அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு ரோஸ் பாருங்கள். இது என்ன ரோஸ்ன்னு தெரியுதுங்களா? பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸ். அதுக்குள்ளே ஒரு கம்பு நான் என்ன தெரியாமலே நான் ஊனி வச்சுருக்கேன், சும்மா ஊன்னது. இதுக்குள்ளே அந்த அந்த ஒயிட் கலர் ரோஸ் பாட்டுக்குள்ளே பார்த்தீங்களா கம்பு எங்கே போகுதுன்ட்டு இதுக்குள்ளே தான் இருக்குது, இந்த பாட்டுக்குள்ளே இருக்குது. அழகாக வளர்ந்து பூத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த ரோஸ் எனக்கு நான் அந்த பாட்டுக்குள்ளே வச்சேங்கிறதே எனக்கு. அவ்வளோ வாசனையான ரோஸ், லைட் பிங்க் கலர். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். வாங்க அடுத்த ரோஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஐஸ்கிரீம் ரோஸ் தான். இது வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் தான் இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு ஐஸ்கிரீம் ரோஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது பட்டு போகிற சூழ்நிலையில் இருந்தப்போ நான் வாங்கின ரோஸ் இது. அது பட்டு போயிருமே சொல்லிட்டு புதுசாக ஒன்று வாங்கி வச்சேன். ஆனால் அது ரெடி ஆயிருச்சு. இது வாங்கினது ஃபிஃப்டி ருபீஸ்னு வாங்கினேன். லால் பார்க்கிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தது. என் வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுத்த ரோஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூ பூத்ததுக்கப்புறம் இதையும் காமிக்கிறேன், அந்த ரோஸ்லையும் மொட்டு வச்சிருக்கு, அதையும் நான் காமிக்கிறேன். வாங்க அடுத்த ரோஸ் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது மிட் நைட் ப்ளூங்கிற பர்பிள் கலர் ரோஸு. இது நான் கம்பு வச்சு திழுக்க வச்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டுக்குள்ளே ரெண்டு ரோஸ் நிற்கிது. இது ஒன்று நிற்கிது, இதுவும் நான் கம்பு வச்சு திழுக்க வச்சது. இது காஷ்மீரி ரோஸ், இதுவும் கம்பு வச்சு திழுக்க வச்சது. இந்த மிட் நைட் ப்ளூவோட அம்மா எதுன்னா அதை காமி, அதுதான் அந்த ரோஸ் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரோஸோட கண்ணு தான் நான் இங்கே எடுத்து நட்டு வச்சிருக்கிறது.
இந்த ரோஸ் இதுவும் நான் பூக்கூடிய டைம் நான் உங்களுக்கு காமிச்சு தரேன் எப்படி இருக்கும்ன்ட்டு. அழகாக இருக்கும், நல்லா பர்பிள் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா வாசனையாக இருக்கும். வாங்க அடுத்த ரோஸை காமிச்சு தரேன். இந்த ரோஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷார்ட்ஸில் காமிச்ச rose, miniature rose, button rose எவ்வளோ பூத்து நிற்கிது பாருங்கள். மொட்டாக காமிச்சிருப்பேன், மொட்டும் கொஞ்சம் பூவாக இப்போ எல்லாம் விரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் இருந்து நான் கம்பு எடுத்து நட்டு வச்சுருக்கேன். அது நான் காமிச்சு தரேன், நான் இதுவரை காமிக்கல, அது நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சு தரேன். அதுலேயும் இப்போ மொட்டு வந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பூக்கள் பார்த்தீங்களா, கொத்து கொத்தாக பூத்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் கொடுக்குறது நான் லிக்விட் உரம் தான் மெயினாக கொடுக்குறது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி மாடி தோட்டத்தில் ஏதாவது லிக் லிக்விடு மிக்ஸ் பண்ணி நான் ஊற்றிக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒன்று இருக்கும். அரிசி கழுவுன தண்ணி நான் அப்படி சேர்த்து வைக்கிறது இல்லை. இப்போ இன்றைக்கி சேர்த்து வச்சிருக்க தண்ணியை நான் மறுநாளைக்கே ஊற்றிடுவேன். சில டைம் ரெண்டு நாள் சேர்த்து வச்சிருக்கேன், அப்படி தான். இங்கே பாருங்கள், இது பக்கத்தில் இருக்க ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு. இது எனக்கு கிஃப்டாக வந்த ரோஸு. இது எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் எங்கள் கடைக்கு பால் போடக்கூடிய டிரைவர், லாரி டிரைவர் எங்களுக்கு கொடுத்தது. அவங்க ரோஸ் கார்டன் வச்சுருக்காங்க. அவங்க இந்த ரோஸ் எல்லாம் நிறைய வளர்த்தி இந்த சேலுக்கு வேண்டி எடுத்துகிட்டு போவாங்களாம். அவங்க எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்த ரோஸு. இதை நான் பாட்டு ரீபாட் பண்ணணும். இந்த பாட்டுக்குள்ளே வச்சு வச்சுருக்கேன். சின்ன கவரில் கொடுத்தாங்க எனக்கு. இதே நான் உண்டாக்கிடுவேன். ரெண்டு செடி கொடுத்தாங்கன்னா இதை நாலு செடியாக ரெடி பண்ணிடுவேன். வாங்க அடுத்த ரோஸ் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு டைகர் ரோஸு. ஒரு மெரூன் கலரும் ஒயிட்டும் மிக்ஸ் பண்ணி பூக்கக்கூடியது. இது ஒரு பூ பூத்துருந்துச்சு, அதை நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இப்போ அது வாடிருச்சு. இதெல்லாம் வெட்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி விடவே கூடாது. இப்போ துளிர் எடுத்திருக்கு, இதில் மொட்டு வச்சிருக்கு பாருங்கள். இதுவும் பூக்கிறது நான் காமிக்கிறேன். இதுவும் ஒரு பிளாஸ்டிக் டப்பால தான் வச்சுருக்கேன். காஞ்சி போயிருக்கு, தண்ணி ஊற்றணும். அடுத்த ரோஸ் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இதுவும் ஒரு நாட்டு ரோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒயிட் கலர் நான் காமிச்சிருப்பேன். நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டேன்னு சொன்னேன் பாருங்கள். எவ்வளோ பாட்டில் இருக்குன்னு பாருங்கள். இதுக்கும் நான் தனி பாட் நான் ரெடி பண்ணலை. ஒரு செம்பருத்தி செடிக்குள்ளே நான் சும்மா ஒரு கம்பு ஊனி வச்சேன், அதுவும் வந்துருச்சு பாருங்கள். இது செம்பருத்தி செடி. இந்த பாட்டுக்குள்ளே ஊனி வச்சது வந்துருச்சு. இது ஸ்பீடாக கட கட கடான்னு பெரிய மரம் மாதிரி ஆயிரும். இவ்வளோண்டு ஒரு சின்ன கம்பு வச்சாலே போதும் வந்துடும். இந்த கட்டிங் இவ்வளோக்கு வச்சாலே போதும் வந்துடும். எல்லாம் பிங்க் கலர் மாதிரி இருக்கும், லைட் பிங்க் கலர் மாதிரி அழகாக இருக்கும். இப்போ காமிச்ச ரோஸ் தான். அந்த ரோஸ் இந்த சைடாக வளர்ந்து பூ பூத்து நிற்கிது பாருங்க. பூத்தா ஒரு நிறைய கொத்தா பூக்கும். கீழே பாருங்க மொட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ மொட்டு எடுத்து அழகாக பூத்துட்டு இருக்கு. அது பக்கத்தில் இதுவும் ஒரு நாட்டு ரோஸ் தான் பாருங்க. அதே ரோஸ் தான், ஆனால் வேற பாட்டில் இருக்கிறது. சும்மா கம்பு கிடைக்கிறதெல்லாம் குத்தி வைக்கிறது எல்லாம் வந்துடுது.
வரட்டும் என் கூட, நான் இருக்க வர அது என் கூடவே இருக்கட்டும். எவ்வளோ ரோஸ் வராங்களோ அவ்வளோ தூரம் நானும் வச்சு ந நட்டு வளர்த்திக்கிட்டே இருப்பேன். பாருங்கள், கையில் குத்திருச்சு. அவ்வளோ நிறைய முள் இதுக்கு பார்த்தீங்களா? முள்ளோட ஷார்ப்பை பார்த்தீங்களா? அவ்வளோ பெரிய முள்ளாக இருக்கும். சட்டுன்னு உள்ளுக்குள்ளே ஏறிடும். இது ஒரு பிங்க் கலர் நாட்டு ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது, அம்மா செடி இது. இதுலேருந்து நிறைய கண்டு தான் நான் வெளியிலலாம் நட்டு நட்டு அங்கே இங்கேயுமா எந்தெந்த பாட்டிலெல்லாம் ஊனி வச்சுருப்பேன். பாருங்கள், இதுதான் அந்த பூ, நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பன்னீர் ரோஸோட டார்க் பிங்க் கலர் இது. லைட் பன்னீர் ரோஸ் லைட் ரோஸ் கலரில் இருக்கும். இது டார்க் ரோஸ் பிங்க் கலர். எவ்வளோ துள்ளில் எடுத்துருக்கு பாருங்கள். இங்கே துள்ளில் எடுத்துருக்குது, இங்கே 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 இங்கே. எவ்வளோ பெருசாக நிற்கிது. அதோட மூடை பார்த்தா பெருசாக இருக்கும். முள்ளாக இருக்குது. இதுவும் நல்லா முள்ளாக இருக்கும், காமிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பக்கத்துலேயே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரோஸை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கம்பு போய் அது நாலாக பிரிஞ்சு நாலிலே மொட்டு. அதில் வந்து முடக்கத்தான் கீரை படர்ந்து போய் நிற்கிது பார்த்தீங்களா? ரெட் கலர் ரோஸ் நடுவில் அழகாக பூத்து நிற்கிது பார்த்தீங்களா? அது நாலு சைடாக பிரிஞ்சு நாலு மொட்டு. நாலு அஞ்சா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மொட்டு வச்சு வருது. பூக்கூடிய டைம் எப்படி இருக்கும்? பொக்கே மாதிரி இருக்கும். உங்களுக்கு தோணுதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட மொட்டு இங்கே ஒன்று வச்சுருக்கு பாருங்கள். பாருங்கள், இதோட பூ இங்கேயும் இருக்குது. இது ஒரு சிமெண்ட் பாக்ஸுக்குள்ளே வச்சுருக்கேன், சிமெண்ட் தொட்டியில். சிமெண்ட் இல்லை, இது பெயிண்ட் டப்பாக்குள்ளே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது பெயிண்ட் டப்பாவில் வச்சுருக்கேன். Not rose வந்து நம்ம டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். இது வந்து பெயிண்ட் டப்பாவில் வச்சுருக்கேன். ரெண்டு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இவ்வளோ வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த அள இந்த இதுக்கு அப்புறம் உள்ளதை நான் அப்புறமா வீடியோவாக நான் போடுறேன். இந்த சைடு இதுக்கப்புறம் ரோஸ் நிறைய நிற்கிது. அந்த வீடியோலாம் நான் அப்புறமா போடுறேன். இதுவே லாங்காக ஆயிடுச்சு. இதை நீங்கள் பார்ப்பீங்களான்னு தெரியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். என் மாடி தோட்டத்தில் ரோஸ் அப்போ தொண்டை அடைக்குது.